அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஸ்வாஜிஹி வதுர்ரியாத்திஹி வஅஹ்ல பைத்திஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோயினுடைய இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்துக்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அவர்தாமில் அமரக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அருளிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, நேற்றைய முந்தைய தினத்தில் நமக்கெல்லாம் ஆச்சரியத்தை தந்த ஒரு மரணம், ஜோய் அல்காஸ் என்று சொல்லக்கூடிய பல தங்க நகைக்கடையினுடைய ஓனர் பல மாடிகளுக்கு மேலிருந்து குதித்து கீழே தற்கொலை செய்து கொண்டார் என்கிற மரண செய்தி எல்லோருக்கும் ஆச்சரியத்தை ஊட்டியது. இதுபோன்ற தற்கொலை மரணங்கள் ஏன் நடக்கிறது, என்ன காரணம் என்று பார்க்கிற பொழுது, அங்கே அரபு அரபு நாட்டில் வசித்துக் கொண்டிருந்த அவர், அந்த அரசாங்கம் சொல்லுகிறது, இவரை யாரும் கொலை செய்யவில்லை, இவராக மன உளைச்சலின் காரணமாக தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லி அந்த அரசாங்கமே அறிவித்து விட்டது. மன உளைச்சல் என்பது நாம தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு வியாதியை தவிர அதுவாக தேடி வரக்கூடிய ஒரு வியாதி அல்ல. மன உளைச்சல் எப்பொழுது அதிகமாகும் என்று சொன்னால், யாரிடத்தில் பணங்கள் அதிகமாக கொட்டி கிடக்கிறதோ அவர்களுக்கு மன உளைச்சல் அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்கொலை என்று எடுத்து பார்த்து கொண்டோம் என்று சொன்னால், ஏழை எளிய மக்களை விட செல்வந்தர்கள் தான் அதிகம் தற்கொலை செய்கிறார் என்பது இன்றைக்கு கணக்கெடுப்புகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. வறுமை நிறைந்த நாடுகள் இருக்கிறது, வளர்ந்த நாடுகள் இருக்கிறது, வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய நாடுகளும் இருக்கிறது. இந்த நாடுகள் என்று பார்க்கிற பொழுது ஏ வறுமையில் உழலக்கூடிய அந்த நாட்டை விட வளர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர்கள் தான் இன்றைக்கு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார் என்கிற புள்ளி விவரத்தை நமக்கு உலகளாவிய வல்லுநர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். காரணம் என்று சொன்னால், மனிதனின் பேராசை பெருநஷ்டங்களில் கொண்டு விடுகிறது. கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஃபித்னத் உம்மத்தி அல் மால் என்று சொன்னார்கள். என் சமூகத்தின் குழப்பமே செல்வம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் சொல்ல போனால், உலகத்தில் சொர்க்கத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறக்கப்பட்டதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இறைவன் எதை சாப்பிட வேண்டாம் என்று சொன்னானோ அதை சாப்பிடுவதற்கு ஷைத்தான் ஆசை ஊட்டினான். பேராசை கொண்ட அந்த நிகழ்வு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவன் தடுத்ததை சாப்பிட வைத்தது. இறைவன் சொர்க்கத்திலிருந்து உலகத்திற்கு இறக்கினான் என்பது அந்த பேராசையின் வெளிப்பாடு என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதுபோல் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார்கள் இருவர்கள் ஒருவர் ஒருவரை கொலை செய்தார் என்று சொன்னால், அதற்கு காரணம் பெண்ணின் மீது கொண்ட பேராசை என்பதை நமக்கு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்படி எதை எடுத்துக்கொண்டாலும் பேராசையுடைய முடிவு அது தற்கொலையில் போய் முடிகிறது என்பதைத்தான் இன்றைக்கு காட்சிகள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான முஃமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், எந்த மனிதன் பேர் பெற்றவன் தெரியுமா? ஒரு மனிதன் இரவில் வீட்டில் படுக்கிறான். அப்படி படுத்து உறங்கி எழுகிற பொழுது எதை எதை பற்றி அச்சமற்றவனாய் எழுந்தான் என்று சொன்னால் அவன் கொடுத்து வைத்தவன். இரண்டாவது, அவன் நோய் இல்லாமல் ஆரோக்கியத்தோடு எழுகிறானே, அந்த இரண்டு. மூன்றாவது, அன்றைக்கு தேவைக்கான உணவு. இந்த மூன்று பிறந்து விட்டால் அவன்தான் கொடுத்து வைக்கப்பட்டவன் என்பதை கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆனால் இன்றைக்கு நாம் நிம்மதி வேண்டும் என்பதற்காக செல்வங்களை தேடுகிறோம் தேடுகிறோம். நம் ஆயுள் முடிந்து, நம் குழந்தைகள் வாழ்க்கை முடிந்து, பேர குழந்தை வரைக்கும் தேடுகிறோம். ஆனால் நிம்மதியாக இருக்கிறோமா என்று சொன்னால் நிம்மதியற்றுத்தான் இருக்கிறார்கள் என்பதில் இந்த மாற்று கருத்தும் அல்ல. இன்னும் சொல்ல போனால் ஏழைகள் பேசிக் கொள்வார்கள், நாம் எங்கு படுத்தாலும் தூக்கம் வந்து விடுகிறது, எதை தின்றாலும் நமக்கு செமித்து விடுகிறது. ஆனால் இருக்கப்பட்ட மக்களை பார்த்தீர்கள் என்று சொன்னால் படுத்தால் உறக்கம் வராமல் உருண்டு கொண்டே இருக்கிறார், உண்டால் செத்து போய்விடுமோ என்கிற கவலையோடு இருக்கிறார். அப்படி என்று சொன்னால் அவன் செல்வந்தனா நாம் செல்வந்தனா என்று பார்த்தோம் என்றால் யார் யாருக்கு நிம்மதி இருக்கிறதோ அவனே செல்வந்தன் என்பதை ஏழை எளிய மக்கள் பேசக்கூடிய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே அருமையான மக்களே, தற்கொலைக்கு மிகப்பெரிய காரணம் என்று சொன்னால் பேராசைதான் அவர்களை கடைசியில் தன்னை மாய்த்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறது என்பதற்கு ஒரு நிகழ்வு நமக்கு ஒன்று சுட்டி காட்டுகிறது. சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருவரை அழைத்துக் கொண்டு அவர்கள் நடந்து கொண்டே இருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தேவைக்காக மூன்று ரொட்டியும் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அப்படி செல்கிற பொழுது ஒரு இடத்தில் இறங்கி பசியாறலாம் என்று சொல்லி அதை எடுத்து வைக்கிறார்கள். அவர் ஒரு ரொட்டி எடுத்துக்கொண்டார், கூட வந்தவருக்கும் ஒரு ரொட்டியை ரொட்டியை கொடுத்தார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு ரொட்டியை தின்று முடித்து விட்டு பக்கத்தில் சென்று விட்டு வருவதற்கு முன்னால் இன்னொரு ரொட்டியை எடுத்து இன்னொரு அந்த கூட வந்த மனிதர் எடுத்து சாப்பிட்டு விட்டார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். எப்பா, மூணு ரொட்டி இருந்ததே, நான் ஒரு ரொட்டி சாப்பிட்டேன், நீ ஒரு ரொட்டி சாப்பிட்டாய், இன்னொரு ரொட்டியை எங்கே என்று கேட்கிற பொழுது அவர் நான் எடுக்கவில்லை என்று சாமர்த்தியமாக பொய் சொல்லுகிறார், மறுக்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறாங்க, நாம வந்தது ரெண்டு பேரு தான், நான் வச்சது உனக்கு ஒரு ரொட்டி எனக்கு ஒரு ரொட்டி, இன்னொரு மிச்சம் ஒரு ரொட்டி கட்டாயம் இருந்தாகணுமே, இவர் எடுக்கவில்லை என்கிறாரே, இவர் இடத்தில் எப்படியாவது பதிலை வர வைக்க என்று சொல்லி ஒரு இடத்திற்கு நடந்து கொண்டே இருக்கிறார்கள். நடந்து போகிற பொழுது ஒரு இடத்தில் அமர்ந்து மணல் குவியல், மூன்று மணல் குவியல் இருக்கிறது. அந்த மணல் குவியலை பார்த்துவிட்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், மணல் குவியலே நீ பொன் குவியலாக மாறு என்று சொல்லி அவர் உத்தரவு விட அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அந்த மண் குவியலை பொன் குவியலாக ஆக்கிவிட்டார். அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இந்த மூன்று பொன் குவியல் இருக்கிறது, நான் ஒரு ரொட்டி சாப்பிட்டேன், நீ ஒரு ரொட்டி சாப்பிட்டாய், இன்னொரு ரொட்டி யார் எடுத்தார் என்று தெரியவில்லை, உண்மையை சொல் என்று சொன்ன பொழுது அவன் பார்க்கிறான், தங்க கட்டிகள் மூன்று மண்குவியல் பொன் குவியலாக இருக்கிறது. நாம் பொய் சொன்னோம் என்று சொன்னால் நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் போய்விடும், எனவே நாம் உண்மையை சொல்லிவிடலாம் என்று சொல்லி அவர் சொன்னார், நான் தான் ரொட்டி எடுத்து சாப்பிட்டேன் என்று சொன்னார். அப்புறம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உனக்கு ஒரு மண் குவியல் வச்சுக்கோ, உண்மையை சொன்னல்ல, அதுக்கு ஒரு மண் குவியல் பொன் குவியல் வச்சுக்கோ, நீ உண்மையை சொன்ன ஒத்ததன் காரணமாக என்னுடைய பங்கையும் நீ சேர்த்து வைத்துக் கொள் என்று சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவனிடத்தில் கொடுத்து விட்டார்கள். இப்ப அது மூணு மண்ணா மண் குவியலும் தங்க கட்டியாயிடுச்சு, மூணை தூக்கிட்டு போகணும், மூணை தூக்க முடியாது, ஒன்னை தூக்கிட்டு போயிட்டு வர்றதுக்குள்ள ரெண்டு காணாம போயிடும், என்ன செய்யலாம் தெரியல. இரவு நேரம் வருகிறது, அதை கட்டிப்பிடித்துக் கொண்டு அவன் படுத்துக் கொண்டான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவனை விட்டு விட்டு சென்று விட்டார்கள். இப்ப மூன்று அந்த தங்க குவியலும் கட்டி படுத்துக் கொண்டவன் உறங்கிக் கொண்டிருக்கிற பொழுது திருடர்கள் கூட்டம் வந்தது. அதிலே ஒருத்தன் சொன்னான், இதை தூக்கி இவனை கொன்றுவிட்டு எடுத்து செல்லலாம் என்று சொன்ன பொழுது அவன் யோசிக்கிறான், இல்லை இல்லை, இவனை நாம் சாதுரியமாக இவனை துரத்த வேண்டும் என்று சொல்லி அவனுக்கு ஒரு திட்டம் போடுகிறார்கள். என்ன திட்டம் போடுறாங்க அப்படின்னா, இவன்கிட்ட சொல்லுவோம், கடையில போய் சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லுவோம், அவன் சாப்பாடு வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நாம இங்கே மற்ற பிளானை போடலாம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்கிற பொழுது இந்த பொன் குவியலுக்கு சொந்தக்காரன் யோசித்து பார்க்கிறான், எப்படி இதை நாம் இவனுக்கு உணவை வாங்கி கொண்டு வருவதற்கு முன்னால் கொன்று சென்று விட்டால் என்ன செய்வது, இருந்தாலும் இவனால் தூக்க முடியாது, சோற்றை வாங்கி விட்டு வரலாம் என்று சொல்லி உணவை வாங்க செல்கிறான். வாங்கிய இடத்திலே அந்த உணவில் விஷத்தை கலக்குகிறான். கலந்து விட்டு கொண்டு வந்து கொடுக்குகிறான். கொடுத்தால் அந்த திருடர்கள் கூட்டம் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அந்த உணவை வாங்குகிறார்கள். வாங்கிவிட்டு யோசித்து பார்க்கிறார்கள், ஒருவேளை இந்த உணவில் விஷம் கலந்திருந்தால் நாம் செத்தல்லவா போய்விடுவோம், எதற்கும் அவனை முதல் முதலாக சாப்பிட சொல்லலாம் என்று சொல்லி அவனை சாப்பிட சொல்கிறார்கள். அவன் சாப்பிட்டான். சாப்பிட்டால் அவன் கொஞ்சம் நேரம் உட்கார்ந்து கொண்டிருக்கிற பொழுது இவர்களும் சேர்ந்து சாப்பிடுகிறார்கள். என்ன ஆனது என்று சொன்னால், அந்த திருட்டு கூட்டமும் செத்தது, எவன் பேராசைப்பட்டானோ அவனும் செத்தான். கடைசி மூன்றும் அந்த தங்க குவியலும் அப்படியே அனாதையாக இருந்தது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், மனிதன் ஓடுகிறான் ஓடுகிறான், ஓடிக்கொண்டே இருக்கிறான், சேகரிக்கிறான் சேகரிக்கிறான், சேகரித்துக் கொண்டே இருக்கிறான். ஆனால் மரணிக்கிற பொழுது எதையும் கொண்டு போவதில்லை என்பதை தெரிந்திருந்தும் கூட அவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான், தேடிக்கொண்டே இருக்கிறான், தேடுவதிலும் கூட திருட்டுத்தனத்தையும் செய்து கொண்டிருக்கிறான் என்றால் இந்த ஓடுதல் என்பதுதான், பேராசை என்பதுதான் இவனுக்கு பெருநஷ்டம் என்பதை அல்லாஹ் சொல்வான். அல்ஹாக்கு முத்தகாசுர் ஹத்தா சுர்துமுல் மக்காபிர். தேடுதல் என்பது இருக்கிறது, இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்கிற அந்த தேடுதல் இவனுக்கு எப்பொழுது முடியும் என்று சொன்னால், கபருஸ்தானில் அவனை உள்ளே வைத்து மண்ணை போட்டு மூடுகிற வரைக்கும் அவன் தேடிக்கொண்டே இருக்கிறான், பேராசைப்பட்டுக் கொண்டே இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னொரு கண்மணி நாயகம் செல்லதான் சொல்வார்கள், மனிதன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? மனிதனுக்கு இரண்டு ஓடைகளை தங்க ஆறு ஓட செய்தாலும் மூணாவது தங்க ஆறு வேணும் என்று சொல்லிதான் ஆசைப்படுவானே தவிர நமக்கு போதும் என்கிற மனம் வராது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள். அருமையான மக்களே, எதற்கு சொல்வோம் என்று சொன்னால், ஜோய் அல்காஸ் என்று சொல்லக்கூடிய அதன் நிறுவனர் வெளிநாடுகள் சென்று பல வியாபாரங்கள் செய்து கொண்டிருக்கிறார். அந்த வியாபாரத்தினுடைய வீழ்ச்சியா அல்லது என்னவென்று தெரியவில்லை, அவர் தன்னை தற்கொலை செய்து கொண்டார் என்று சொன்னால் பணம் நமக்கு நிம்மதியை தராது என்பதை உலகளாவிய செய்திகள் நமக்கு சொல்லித் தருகிறது. நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், இருதய சிகிச்சை நிபுணர் செரியன் என்று சொல்லக்கூடிய, இன்றைக்கும் கூட ட்ரிபிள் எம் என்று சொல்லி ரொம்ப ஃபேமஸா பேசிக்கிறோமே, அதனுடைய துவக்கி வைத்த அந்த டாக்டர் எப்படி செத்தார் என்று சொன்னால், அவரும் தன்னுடைய பலமாடி கட்டிடங்களிலிருந்து கீழே தன்னை தற்கொலை செய்து கொண்டுதான் செத்தார் என்று சொன்னால், செல்வம் என்பது யாருக்கும் நிம்மதி தராது என்பதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தேட வேண்டியதுதான், தேடியதில் நமக்கு கிடைத்ததில் ஏழை எளிய மக்களுக்கு கொடுப்பதன் மூலியமாக, சொந்த பந்தங்களை அரவணைப்பதன் மூலியமாக மனதில் ஏற்பட்டிருக்கிற கவலைகளை நாம் தான தர்மத்தின் மூலியமாக நீக்கிக் கொள்ள வேண்டும், நிம்மதியை தேடிக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தற்கொலை என்கிற அந்த முசீபத்தை விட்டு அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாத்து நிம்மதியோடு வாழ்ந்து மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மொழிந்து இறைவனின் பொருத்தத்தை பெற்று இந்த உலகத்தை விட்டு விடுதலை விடுதலை பெறக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.